ஹாய், ஹலோ, வணக்கம். இது FRSR சேனல்லேருந்து நான் உங்கள் ராபியா. இது என்னோடய வாழ்க்கை கதை எபிசோட் 3. நீங்கள் வந்து எங்கள் அண்ணன் வந்து எங்கள் செகண்ட் பார்ட்டில் லாஸ்ட்டாக சொல்லியிருப்பேன். எங்கள் வீட்டுக்கு எங்கள் அண்ணன் வந்து சின்ன அண்ணா வந்து 600 ரூபா தான் சம்பளம் கொடுப்பான். எங்கள் வீட்லேயே அதிகமாக சம்பாதிக்கிறது நான் தான். அதனால தான் நான் கல்யாணம் வேண்டாம், எங்கள் வீட்டில் இருக்க கஷ்டத்தை பார்த்துட்டு கல்யாணம் வேண்டாங்கிறக்காக தான் எந்த மாப்பிள்ளையும் பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அதுவும் ஒரு காரணம். உண்மையான ரீசன் வந்து உண்மையிலுமே எனக்கு அந்த மாப்பிள்ளைகளை பிடிக்கல, அதுதான் உண்மை. அதனால தான் நான் கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னேன். எல்லாருமே என்னை பற்றி விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன மாப்பிள்ளை வருவாங்க, ஏதோ ஒரு மாப்பிள்ளை எங்கள் அம்மா எப்படியோ ஒன்று பண்ணி கூட்டிகிட்டு வரும் மாப்பிள்ளை, ஏதோ ஒரு புரோக்கர்கிட்ட சொல்லி ஏதோ ஒரு மாப்பிள்ளை வருவாங்க வீட்டுக்கு. வந்துட்டு போனோடனேயுமே எங்கள் அம்மா நான் வேண்டாம் சொல்லுவேன். எங்கள் அம்மா வந்து என்னை திட்டுவாங்க, அடிப்பாங்க. அப்புறம் வந்து எல்லாத்துக்கும் அது வந்து வீட்டுக்கு மாப்பிள்ளை வந்துட்டு போனாலே வீட்டுக்குள்ளே என்ன பிரச்சனை நடக்குதுங்கிறது தான் அக்கம் பக்கம் இருக்கவங்களோட கேள்வி. காது பூரா எங்கள் வீட்டுக்குள்ளே தான் இருக்கும். அப்படி இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அப்பவும் நான் வேலைக்கு போயிட்டு தான் இருந்தேன். ஏன்னா அவளோட தொடர்கதை படத்தில் எப்படி போவாங்க, வேலைக்கு போவாள்ல அவ சுஜாதா, அது மாதிரி நான் தொடர்ந்து வேலைக்கு போயிட்டு இருந்தேன். நான் அப்போ வந்து நைட்டெல்லாம் வேலை செய்யும்போது இந்த நிலாவெல்லாம் பார்த்துக்குவேன். நமக்கான ஒரு ஆள் எங்கே இருப்பார், நமக்கு எந்த மாப்பிள்ளையுமே பிடிக்க மாட்டேங்குது. கல்யாணத்தை பார்த்தா பயமாக வேறு இருக்குது. நம்ம கல்யாணம் பண்ணுவோமா, இல்லை இப்படி தனியாகவே வாழ்ந்து முடிச்சிருவோமா, இல்லை என்ன பண்ணுவோம், பேசாமல் நம்ம ஏதாவது அனாதை ஆசிரமத்தில் போய் குழந்தைகளை பார்த்துக்கிற மாதிரி சேர்ந்துக்கலாமா, அங்கே போய் அடைக்கலம் ஆகிக்கலாம். குடும்பம் இருக்குது எனக்கு, ஆனால் என் யோசனை வேறு எப்படி போகுதுன்னு பாருங்களேன். அந்த மாதிரியெல்லாம் பண்ணி நிறைய மாப்பிள்ளை வந்தாங்க. ஒரு மாப்பிள்ளை வந்து எனக்கு நிச்சயம் பண்ணுற அளவுக்கு வந்து வீட்டில் சாப்பிட்டெல்லாம் போயிட்டாங்க. நானாக ஃபோன் பண்ணி அந்த மாப்பிள்ளைய வேண்டான்னு சொல்கிறதுக்காக அவங்க வீட்டு ஆளுங்களை வந்து நான் வந்து ஒரு தகாத வார்த்தைகளில் ஃபோனில் பேசினது, வேறவங்க பேசுன மாதிரி பேசி நானே என் கல்யாணத்தை நிறுத்தினேன்னா பார்த்துக்குங்களேன். அந்த அளவுக்கு எனக்கு வந்து கல்யாணத்து மேலே பயம். அப்படி இருந்த டைமில் தான் என்னை வந்து எல்லோரும் சொல்லுவாங்க. என்னோடய வயசு பிள்ளை, என்னை விட சின்ன வயசு பிள்ளைகள்லாம் என்னை வந்து விமர்சனம் பண்ணுற அளவுக்கு தான் நான் அந்த கல்யாண டைம் கல்யாணம் பண்ண மாட்டேங்கிற அந்த கான்செப்ட்னால நான் வேலைக்கு போகிறேன் வரேன். ஆனால் எனக்கு தெரியும் நான் வேலைக்கு போகிறேன், என் குடும்ப கஷ்டம் புரிஞ்சு வேலைக்கு போகிறேன், என் குடும்ப கஷ்டத்தை நான் ஏற்றிருக்கேன் பாதி அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் மற்றவங்களுக்கு என்ன தெரியுது, கல்யாணம் வேணான்ட்டு இப்படி சுற்றுறாவார் அப்படி தான் சொன்னாங்க. என்னை உண்மையிலுமே அப்படி தான் சொன்னாங்க. அப்படி சொல்லி என்னை வந்து இது நான் இது பண்ணிகிட்டே இருப்பாங்க, டிஸ்கரேஜ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. சொந்தக்காரங்கெல்லாம் வந்து என்னை வந்து ஒரு ஆளாகவே மதிக்க மாட்டாங்க. எனக்கு வந்து பேச அப்போ வந்து இப்போ இவ்வளோ ஃப்ளோவாக பேசுகிறேன் பாருங்கள், அப்போல்லாம் எனக்கு பேச தெரியாது. பேச தெரியாதுங்கிறத விட பேசுகிறது யாருக்கும் புரியாது. நான் வந்து ஒரு டாபிக் எடுத்தேன்னா அந்த டாப்பிக்லேருந்து அந்த கோர்வையாக பேசுகிறதுக்கு எனக்கு தெரியாது அப்போல்லாம். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் பேசி பழகினேன்.
அந்த டைமில் வந்து இந்த மாதிரி கல்யாணம் வேண்டாம்னு சொல்லிகிட்டு இருக்கும்போது எல்லோரும் என்னை சொல்லிகிட்டு இருந்தாங்க. அது அவங்களோட பார்வைக்கு நான் அப்படி தெரிஞ்சிருக்கேன். ஆனால் எனக்கு தெரியும் நான் யார், நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன், நான் எதுக்காக இப்படி கல்யாணம் வேண்டாம் சொல்கிறேன், நான் ஏன் எப்போ எனக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு யோகம் வரும்னு நான் காத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். ஆனாலும் ஒரு பயம் கல்யாணத்து மேலே இருக்குது. இருந்தாலும் எனக்கு எந்த மாப்பிள்ளையும் பிடிக்கலங்கிறது தான் உண்மை. செகண்ட்ரி தான் குடும்ப கஷ்டம். உண்மையை நான் ஒத்துக்கிறேன், ஆனஸ்ட்டாக ஒத்துக்கிறேன், அதுதான் உண்மை. எனக்கு கல்யாணம் பண்ணுற பயமாக இருந்தாலும் எல்லோரும் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே எல்லோரும் என்னை விட சின்ன பிள்ளைகள்லாம் கல்யாணம் பண்ணி போகும்போது எனக்கு ஒரு இது, அப்போ நம்மளும் கல்யாணம் பண்ணிக்கலாமாட்டம் தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லையாட்டிருக்குங்கிற மாதிரி நான் என்னோடய மைண்ட் செட் அப்படி வந்துருச்சு. அப்படி வந்துட்டு இருக்கும்போது எனக்கு 20 22 வயசெல்லாம் தாண்டுது. அப்போ எனக்கு கல்யாணமெல்லாம் ஆகலை. அந்த டைமில் வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வந்து ஒரு எங்கள் அம்மாவோட மாமாவோட ஃப்ரெண்டு சொன்ன பாருங்க, அவங்க ஃபேமிலி ஒரு வீடு இருக்குது அவங்களுக்கு. அந்த மாதிரி பாறைக்குழியில் இடம் பிடிச்சி அவங்க வீடு இருக்குது. அவங்க வந்து அல்வா வியாபாரம் பண்ணுவாங்க. அப்போ வந்து அங்கே வந்து 2 பிள்ளைங்க என்னோடய வயசு பிள்ளைங்க இருக்காங்க. அவங்களாம் என்னோடய ஃப்ரெண்டுக்கு தான். அப்போ அவங்க வந்து எங்கள் அக்கா வயசில் ஒரு அக்கா இருந்தாங்க அவங்களுக்கு. அவங்க வீட்லேயும் 3 பையன் 3 பிள்ளை தான். அதே மாதிரி இருக்கும்போது அந்த அந்த வீட்டுக்கு வந்து நான் போகிறது வர்றது அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்போம். நாங்கள் என்ன செஞ்சாலும் அவங்க கொடுப்போம், அவங்க எதாவது செஞ்சால் எங்களுக்கு தருவாங்க. அல்வாக்கார் ஃபேமிலின்னு தான் சொல்லுவாங்க அவங்கள. அது மாதிரி எங்கள் அம்மா வந்து எங்கள் மாமா மூலமாக அவங்களும் ஃப்ரெண்டு, எங்கள் அம்மாவுக்கு எங்கள் மாமாவும் ஃப்ரெண்டு, அப்படி தான் இருந்தோம். அப்படி இருக்கும்போது ஒரு டைம் எங்கள் அந்த அந்த அக்கா அல்வாக்கார் வீட்டில் பெரிய அக்கா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு 2 புள்ள ஒரு பையன். அதில் வந்து அந்த பையன் வந்து ஒரு 12 வயசு பையன். அவன் வந்து அவங்க அம்மாட்ட வந்து என்னமோ கேட்டிருக்கான். கேட்கும்போது அவன் வந்து அவங்க அம்மா வந்து இல்லைன்னு இருக்குது. இல்லைங்கும்போது நீ கொடுக்கலன்னா நான் அந்த விளக்கு அப்போல்லாம் சீமனை விளக்கு போட்டு திரி போட்டு கரண்டு போனால் கொளுத்துவோமாலா, இப்போவும் கொளுத்துறோம், அப்போ கொளுத்துவோம். இப்போ வந்து மெழுகுவர்த்தி அதிகமாக ஏற்றுறாங்க. அப்போ சீமனை விளக்கு ரெடியாக வச்சுருப்பாங்க கரண்டு போனால் ஏற்றுறக்கு. சீமனை தூக்கி இப்படி கழுத்தோடு இப்படி உடம்புல ஊற்றிட்டு விளக்கில் இவ்வளோத்தோடு பாட்டில் இருந்த சீமனை இப்படி ஊற்றிட்டு சுற்றி இப்படி வச்சுட்டு நிற்கிறான். நான் கொளுத்திக்குவேன், நீ தரலைன்னா நான் கொளுத்திக்குவேன் கொளுத்திக்குவேன்னு சொல்லிட்டு இப்படி கொளுத்திக்குவேன் கொளுத்திக்குவேன்னு சொன்னது டப்புன்னு கொளுத்திக்கிச்சு, கப்புன்னு பிடிச்சிக்கிச்சு. ஐயோ எல்லோரும் கத்துறாங்க கதறாங்க. எனக்கு வந்து ஒருத்தவங்க கஷ்டப்படுறத பார்த்தா என் மனசு அப்படி அவ்வளோதான், என் மனசு உடஞ்சிரும் அப்போவே. எனக்கு உண்மையிலுமே சொல்கிறேன், நான் தைரியமான ஆள்லாம் கிடையாது. நீ பார்க்கறதுக்கு தான் தைரியமாக தெரியும். எல்லோரும் நீ சொல்லும்போதும் கூட நான் என்னை நானே நொந்துக்குவேன், நீ இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு. ஆனால் வந்து என் மனசு வந்து அந்த மாதிரி குழந்த மாதிரி மனசு.
அப்போ அந்த பையன் இப்படி பண்ணிக்கிட்டது அவங்க அம்மா அப்பா ரொம்ப பாதிச்சிருச்சு. அவங்க அம்மா அப்பா அந்த பையனை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டாங்க. நானும் கூட போகிறேன். அப்போ வந்து அவங்க தாத்தா பாட்டி அத்தை மாமா எல்லோரும் ஊருக்கு போயிருக்காங்க. அந்த பையன் கூட இருக்கிறதுக்கு ஆள் இல்லை. அவங்க அம்மாவுக்கு பயம். அவங்க அம்மா வந்து அந்த பையனை பார்த்தாலே பயந்து பின்னாடி நிற்கிறாங்க. அப்போ வந்து அந்த பையன் வந்து தானாகவே இப்படி பிச்சுக்கிறான், அப்படி தேய்ச்சிக்கிறான், தீ பிடிச்ச இடத்த வந்து இப்படி பண்ணுறான் எல்லாம் பண்ணுறான்ட்டு ரெண்டு கையை ரெண்டு பேரும் அமுத்தி பிடிச்சி நிற்கணும். அதில் வந்து நான் ஒரு ஆளாக அந்த கையை அமுத்தி பிடிச்சிட்டு நின்னேன். அவங்க தாத்தா பாட்டி வந்து அவங்க ஃபேமிலியெல்லாம் வந்து அந்த பையனை சேவ் பண்ண வரைக்கும் நான் வந்து அவங்க கூட நின்னதுனால அவங்களுக்கெல்லாம் என் மேலே ஒரு பிரியமாயிருச்சு. ச்சே பரவாயில்லையே, நமக்கு ஒரு அவசரத்தில் ஒரு உதவி செஞ்ச மாதிரி இந்த பொண்ணு நின்றுச்சு இல்லையா அப்படின்னு சொல்லி அந்த குடும்பத்துக்கே என் மேலே ஒரு பிரியம் வந்துருச்சு. பிரியம் வந்து எங்கள் அக்காவுக்கு வந்து மாப்பிள்ளை பார்த்தது அந்த எங்கள் மாமாவோட ஃப்ரெண்டு தான் சொன்ன இல்லையா, அவர் தான் எனக்கும் மாப்பிள்ளை பார்த்தாரு. அது எப்படின்னு நான் சொல்கிறேன். இந்த மாதிரி அவங்களுக்கு என் மேலே ஒரு பிரியம் வந்ததுனால அவங்க வந்து அந்த பையனை டிஸ்சார்ஜ் பண்ணி அவங்க ஊர் வந்து மேட்டுப்பாளையம். எங்கள் அக்காவை சின்ன அக்காவை கட்டி கொடுத்ததும் மேட்டுப்பாளையம் தான், குன்னூர் மேட்டுப்பாளையம். அதே மாதிரி அவங்க வந்து போய் குழந்தை பையனையும் முடியாத பையனையும் கூட்டிகிட்டு அவங்க ஊருக்கே ஷிஃப்ட் ஆகிட்டாங்க. அங்கே போய் பார்த்துக்கலான்ட்டு இங்கே இந்த வீட்டெல்லாம் வாடகைக்கு விட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. அப்படி போய் ஒரு வருஷம் 1.25 வருஷம் இருக்கும். அப்போ வரைக்குமே அந்த பையனுக்கு அந்த புண்ணு ஆறலை. இந்த கழுத்துலலாம் புண்ணு பச்சையாக தான் இருந்துச்சு. இந்த நெஞ்சில் வந்து புண்ணு ஆறவே இல்லை. அப்போ வந்து என்னைய அவங்கெல்லாம் சேர்ந்து, சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு இந்த உண்மை இப்போ தான் தெரியும். ரீசனாக ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி தான் தெரியும். அப்போ வந்து எனக்கு அந்த பையனை பார்க்கறக்காக என்னை கூட்டிகிட்டு எங்கள் அம்மா வந்து அவன் பேர் சேக்கு போய் நம்ம பார்த்துட்டு வரலாம், தீ பிடிச்சி இங்கேருந்து அவங்க போனதுலேருந்து நம்ம பார்க்கவே இல்லை, நம்ம போய் பார்த்துட்டு வரலாம்னு சொல்லி நான், எங்கள் அம்மா, எங்கள் அக்கா 3 பேரும் மேட்டுப்பாளையம் போகிறோம். மேட்டுப்பாளையம் போகும்போது எங்கள் அக்கா உள்ளே போகிறோம், அவங்க வீட்டுக்கு போகிறோம். அங்கே போனால் அந்த அக்கா வாங்க வாங்க, அந்த அக்கா பேர் ஜொஹரா. அந்த ஜொஹரா அக்கா வந்து வாங்க வாங்கன்னு சொல்லி உட்கார வைக்கிறாங்க. எங்கள் அம்மா வந்து இந்த பையனுக்கு இன்னும் நல்லாகலையா, இன்னும் இப்படி தான் இருக்குதா, பச்சையாக தான் இருக்கா புண்ணுன்னுலாம் கேட்குது. அப்பவும் கூட என் மரமண்டைக்கு எட்டலை. ஆனால் அவங்க என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, நான் கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை அங்கே ஒரு மாப்பிள்ளை இருக்குது, இந்த மாப்பிள்ளை வீடு மாப்பிள்ளை வந்து பொண்ணை கூட்டிகிட்டு வாங்க, அவங்க இங்கே வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு வாங்க, நம்ம வீட்டில் வச்சு பொண்ணு பார்த்துக்கலாம்னு சொல்லி எங்கள் அம்மாவும் அந்த அல்வாக்காரங்களும் பிளான் பண்ணி என்னை வந்து அந்த பையனை என் பையனை வந்து பிரியமாக நான் வந்து அந்த நேரத்தில் இருந்ததுனால அந்த பையனை காரணம் சொன்னால் நான் வருவேன், ஊருக்கு வருவேன்னு சொல்லிட்டு அந்த பையனை பார்க்க போகலான்னு சொல்லி எங்கள் அம்மா என்னை கூட்டிகிட்டு மேட்டுப்பாளையம், நானும் எங்கள் அம்மா எங்கள் அக்கா மேட்டுப்பாளையம் போயிருக்கோம். அவங்க வீட்டுக்கும் போயிருக்கோம். போய் கொஞ்ச நேரத்துலேயே ஒன்றும் தெரியாத மாதிரி அவங்க பிளான் பண்ணி வச்சதெல்லாம் எனக்கு தெரியல, சத்தியமாக தெரியல. எனக்கு இங்கே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் தெரியும்.
அது எங்கள் அக்கா சொல்லித்தான் எனக்கே தெரியும். அவங்க வந்து பிளான் பண்ணி என்னை கூப்பிட்டு போயிருக்காங்களா. அதுக்கப்புறம் இங்கே ஒரு மாப்பிள்ளை இருக்குது, சும்மா பாருங்க, நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பேசிக்கலாம், இல்லைன்னா ராபிக்கு தான் வேண்டாம் வேண்டாம் சொல்றதில் விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி அந்த அக்கா சொல்ல, அப்போ வந்து என்னை வந்து தலையிலெல்லாம் முக்காடு போட்டு நான் நின்றுட்டுருக்கேன். வேலைக்கு போகிறதுனால அந்த தலையிலலாம் அப்போல்லாம் முக்காடெல்லாம் போட மாட்டேன் நான். அந்த மாதிரி இந்த விஷயங்களுக்கு நம்ம முக்காடு போடாமல் நிற்க முடியாதுன்னு எங்கள் அம்மா முக்காடெல்லாம் போட்டு பொண்ணு பார்க்க வர்றாங்க. அந்த வீட்டுக்கு வர்றாங்க, என்னை பார்க்குறக்கு வர்றாங்க. யார்? எங்கள் வீட்டுக்காரரு. எங்கள் வீட்டுக்காரரு என்னை பொண்ணு பார்க்குறக்கு எங்கள் வீட்டுக்காரர் வரல ஃபஸ்ட்டு. எங்கள் வீட்டுக்காரோட அம்மா, எங்கள் வீட்டுக்காரோட பெரிய தங்கச்சி, எங்கள் வீட்டுக்காரோட அப்பா 3 பேரும் வந்தாங்க, என்னை பார்க்குறக்கு வந்தாங்க. பார்த்துட்டு ஓகே பொண்ணு நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பையனுக்கு பிடிச்சா பண்ணிக்கலாங்கிற மாதிரி அவங்க ஒரு மைண்ட் செட்டில் போயிட்டாங்க. அப்புறம் அவங்க அப்பா போய் அங்கேருந்து அவங்க வீட்டிலேருந்து கடைக்கு போயிருக்கிறாரு. இவர் வந்து கடையிலேருந்து ஆப்போசிட்டில் ரோட்டில் நடந்து வந்துட்டு இருந்திருக்கிறாரு எங்கள் வீட்டுக்காரர். இதெல்லாம் எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு சொன்னது. கடையிலேருந்து நடந்து வந்துட்டுருக்காரு. நீ வீட்டுக்கு போ, அம்மா உன்னை சீக்கிரமாக வர சொல்லிச்சுன்னு சொல்லி எங்கள் வீட்டுக்கார்ட்ட அவங்க அப்பா சொல்லிவிட்டு அவர் கடைக்கு போயிட்டார். அப்போ என்னம்மா ஏதோன்ட்டு எங்கள் வீட்டுக்காரர் வேகமாக வந்து அவங்க அம்மாட்ட என்னன்னு கேட்கவும், இந்த மாதிரி அந்த வீட்டில் ஒரு பொண்ணு இருக்குது, பார்த்துட்டு வா, உனக்கு ஓகேன்னா கல்யாணம் பண்ணிக்கல, கல்யாணம் பேச்சு பேசலாம்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரரை தாட்டி விட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரரும் எங்கள் வீட்டுக்காரரோட ஃப்ரெண்டும் 2 பேர் வந்தாங்க. வரும்போது எங்கள் அது சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு 24 வயசு 25 வயசு பிறந்ததுக்கப்புறம் தான் கல்யாணம் ஆச்சு. அது வரைக்கும் நான் எந்த மாப்பிள்ளையும் எனக்கு பிடிக்கல. எங்கள் வீட்டுக்காரரை நான் பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. எனக்கு எங்கள் வீட்டுக்காரரை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஆனாலும் இந்த ஒத்தரை நாள் கல்யாணம் வேண்டாம் சொல்லிட்டு இருந்தோம்ல, அந்த ஒரு பயம் தயக்கம் அதெல்லாமே இருந்ததுனால நான் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். நாங்கள் வீட்டுக்கு வரும்போது எங்கள் அம்மா ஓகேவா ஓகேவான்னு கேட்டே வருது. நான் வேண்டான்னு சொல்லலை, அது எனக்கு இப்போவும் ஞாபகம் இருக்குது. மற்ற மாப்பிள்ளைகள் வந்துட்டு போகும்போது நான் வந்து வேண்டாம், எனக்கு வேண்டாம், பிடிக்கல, எனக்கு வேண்டாம் கல்யாணம் அப்படின்றவேன். ஆனால் இந்த மாப்பிள்ளைக்கு நான் வேண்டான்னு சொல்லலை, ஐயோ பார்க்கலான்னு தான் சொல்லி அப்படி தான் சொன்னேன் நான். அப்படி சொல்லவும் வீட்டுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் அவங்க எங்கள் வீட்டுக்காரோட அம்மா, அப்பா, அவங்க மாமா 3 பேரும் என்னை பொண்ணு பார்க்கறக்கு எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. எங்கள் வீட்டுக்கு வரும்போது அவங்க வந்தோடனேயுமே எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அம்மா வந்து அவங்க வராங்கன்ட்டு பிரியாணியெல்லாம் வச்சு வச்சுருந்துச்சு.
எங்கள் அத்தை, எங்கள் மாமா, அவங்க எங்கள் வீட்டுக்காரோட மாமா 3 பேர் வந்திருந்தாங்க என்னை பார்க்குறக்கு. பார்த்த உடனேயே எங்களுக்கு பொண்ணை பிடிச்சிருக்குன்னு எங்கள் வீட்டில் சாப்பிட்டாங்க. கை நினச்சாங்க. பொண்ணை பிடிச்சிருந்தா தான் கை நினைப்பாங்க. கை நினச்சாங்க, பொண்ணை பிடிச்சது சொல்லிட்டு போனாங்க. அப்போது அவங்களுக்கு பிடிச்சதுனால என்னை கூப்பிட்டு, உனக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருக்கா, நீ பார்த்தி இல்லை, உனக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருக்கான்னு கேட்டாங்க. அப்போ தான் நமக்கு தான் கொஞ்சம் லொல்லாச்சே. அப்போ என்ன பண்ண, நான் மாப்பிள்ளை சரியாக பார்க்கல, எனக்கு இன்னொரு டைம் பார்த்தேன்னா தான் நான் ஓகே சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்படியே ஓப்பனாகவே சொன்னேன் நான். சொல்லவும் சரி நாங்கள் வேணால் ஒரு நாள் மாப்பிள்ளை வர சொல்கிறோம், நீ பார்த்துட்டு உனக்கு பிடிச்சிருந்தா ஓகே சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கை நினச்சிட்டாங்க. கை நினச்சிட்டு போயிட்டாங்க. அதுலேருந்து ஒரு 2 நாள் கழித்து எங்கள் வீட்டுக்காரர் வராரு, ஹீரோ. அதுலேருந்து ஒரு 2 நாள் கழித்து வராரு. எங்கள் வீட்டுக்காரர் வரும்போது நான் வந்து என்னோடய வளர்த்தி விட வளர்த்தியாக இருக்கணும், நல்லா கொஞ்சம் ஹேண்ட்ஸமாக இருக்கணும் அதெல்லாம் நான் நினச்சேன். அதனால நான் வந்து ஒரு எங்கள் வீட்டில் வந்து ஒரு கம்பம் வச்சுருந்தாங்க. அந்த கம்பத்தை நான் அளவு வச்சுக்கிட்டேன். என் தம்பி வந்து என்னை விட ஹைட்டாக இருப்பான், அவனோட ஹைட்டு வச்சுக்கிட்டேன். இந்த ஹைட்டில் இருந்தால் நமக்கு மேட்சாக இருக்கும்ன்ட்டு. ஏன்னா அவங்க பக்கத்தில் போய் நின்று நம்ம மேட்ச் பார்க்க முடியாது இல்லையா, அதனால நான் அதை கணக்கு வச்சுக்கிட்டேன். அவர் வந்துட்டு போகும்போது அதை கணக்கு வச்சோம்னா அதோட உயரம் இருந்தாருன்னா உயரத்தில் பாஸு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எங்கள் வீட்டுக்காரர் வந்தார். தாடியெல்லாம் வலிக்கல, தாடி கொஞ்சம் ட்ரிம்மிங் பண்ண தாடி, ட்ரிம்மிங் பண்ண மெஸ்ஸியில் வந்தார் பொண்ணு பார்க்குறக்கு. ஆரஞ்சு கலரில் நான் புடவை கட்டி நல்லா தான் புறப்பட்டு இருந்தேன் நான். எங்கள் வீட்டுக்காருக்கு எனக்கு பிடிச்சிது, எனக்கு எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப பிடிச்சிது. ரொம்ப பிடிச்சிது அப்படின்னு சொல்லிட்டு டீ கொடுத்தேன். பார்த்தாரு, நானும் அவர் பார்த்தேன். எனக்கு ஓகே, டபுள் ஓகே சொல்லிட்டேன் நான். டபுள் ஓகேன்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டேன். அவர் போகும்போது எல்லாத்துக்கிட்டையும் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு எங்கிட்ட வந்து இப்படின்னாரு. நான் இப்படின்னு தலையாட்டினேன். எங்கிட்ட வந்து போயிட்டு வரேன்னு அப்படி ஜாடை பண்ணிட்டு போனார். அப்போ போகும்போதும் கூட அவர் ஜாடை வந்து நான் ரிப்ளை பண்ணியாச்சு. அப்பவும் கூட நான் அந்த வளர்த்தி பார்க்குறேன். பார்த்தா அவர் என் தம்பியை விட ஹைட்டாக இருக்கிறாரு. அப்போது ஓகே, நமக்கு மேட்சாக இருக்கும். என் தம்பியை விட ஹைட்டாக இருந்தார். அப்போ பார்த்தா ஓகே, நமக்கு ஓகே ஆயிடுச்சு, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், இதை விட்டு இனி மறுபடியும் வாய்ப்பு கிடைக்காது, வயசும் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே முதிர்கண்ணி ஆயிடுவோம்னு என் மனசுக்குள்ளேயே ஒரு எண்ண ஓட்டம் இருந்துச்சு. அதனால் நான் மாப்பிள்ளையை ஓகே பண்ணிட்டேன். அப்போ எங்கள் அம்மாட்ட நான் எப்படி சம்மதம் சொன்னேன்னா, அவங்க வந்து பேசி முடிச்சுட்டே போயிட்டாங்க. என்னென்னு பேசி அவங்க எங்கள் அத்தை மாமா வரும்போதே பேசி முடிச்சிட்டாங்க. இவ்வளோ பவுன் நகை, இவ்வளோ ரொக்கம் கொடுத்துருங்கன்னு சொல்லி பேசி முடிச்சுட்டு தான் மாப்பிள்ளையை தாட்டி விட்டாங்க. எப்படி மாப்பிள்ளை பிடிக்குங்கிறது அவங்கள, ஏன்னா ஹீரோ யாருக்கு பிடிக்காது, அந்த ஊருக்கே பிடிச்சவர் அவர். எனக்கு மட்டும் எப்படி பிடிக்காம போகும்? ஹீரோவுனால ஹீரோ எனக்கு ரொம்ப பிடிச்சிது. அதனால கல்யாணத்துக்கு நான் எங்கள் அம்மாட்ட எப்படி சம்மதம் சொன்னேன்னா, இந்த மாதிரி ரொக்கம் 1 லட்சம் கொடுக்குறோம், நகை 12 பவுன் 10 பவுன் போடுறோன்னு எங்கள் அம்மா சொல்லிச்சு. அப்போ நான் வந்து எங்கள் அம்மாட்ட என்ன சொல்கிறேன், எதுக்கு பணமாக கொடுக்குறீங்க, பணத்தை எனக்கு கம்மி பண்ணிவிட்டு, அப்போல்லாம் பவுன் 10,000 தான், பணத்தை ஒரு 30,000 ரூபா கம்மி பண்ணிவிட்டு அந்த 30,000 பணத்துக்கு எனக்கு நகையே வாங்கிடலாமல்லான்னு இப்படி சொல்கிறேன் நான். இப்படி சொல்லும்போது சம்மதம். அப்போ அதுக்கு அர்த்தம் சம்மதம் தானே. எங்கள் அம்மா.
நான் ஓகே சொன்னோன்னையும் ஓகே அப்படின்னு சொன்னேன். இந்த மாதிரி நகை வந்து அதிகமாக போடுங்க, பணம் கம்மியாக கொடுங்கன்னு சொன்னோன்னையுமே எங்கள் அம்மாவுக்கு ஒரே சந்தோஷம். ஓகே சொல்லிட்டா, என் பொண்ணு கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டா, ஓகே சொல்லிட்டான்னு எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்படி இருந்த அந்த டைமில் தான் எங்கள் அம்மா வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்து நான் பார்த்துருக்கேன். அது வரைக்கும் எங்கள் அம்மா 3 வருஷம் என் கூட பேசாமல் இருந்தாங்க. கல்யாணம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தனால 3 வருஷம் எங்கள் அம்மா என் கூட பேசாமல் இருந்தாங்க. அப்போ தான் என் கூட வந்து எங்கள் அம்மா பேசுகிறாங்க. இதோட தொடர்ச்சியாக நான் வந்து அடுத்த வீடியோவில் போடுறேன். 4வது பார்ட்டாக வரும். நீங்கள் வந்து கண்டிப்பாக எனக்கு இந்த வீடியோக்கு ஆதரவு கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னோடய சேனல் க்ரோத்துக்காக நான் இந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். எல்லோரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு என்னோடய சேனல் க்ரோத்துக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். அடுத்த பார்ட்டில் சந்திக்கலாம். வணக்கம்.